मुझे
அனைவருக்கும் வணக்கம். சுயதொழில் செய்வோம் பகுதி பத்து.
जैसा कि कोई कोई मेरी स्पेलिंग भी देख रहा है, तो मुझे सीखो, मैं तुम्हें है।
நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு பேர் அட்டைக்கடையோட அட்ரஸ் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
एंड और ऐसे तीसरी बार हमारे बीच में स्पेस नहीं बचा सकती।
பழைய வீடியோஸ்லாம் எடுத்து பார்த்திங்கன்னா அதிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டை கடைகளுடைய அட்ரஸ் நான் கொடுத்துருக்கேன்.
देखिए नहीं बचा रही,
நான் வந்து சென்னையில் வந்து எங்கே வாங்குவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரிஸில் தாங்க வாங்குவேன்.
हल्का सा
பாரிஸில் வந்து அண்ணா பிள்ளை ஸ்ட்ரீட்டில் தான் வந்து இந்த த நான் வாங்கக்கூடிய அட்டை கடை இருக்குது.
क्या सोच रही हो बताओ।
கொத்தார் சாவடியிலேருந்து போனீங்கன்னா ரைட் சைடில் வரும். அங்கே கேட்டாலே சொல்லுவாங்க. அங்கே வந்து ரெண்டு மூணு அட்டை கடைகள் இருக்குங்க. நான் வாங்கக்கூடிய கடையோட பேர் வந்து பார்த்திங்கன்னா Sri Jothi waste paper company, number இருபது, அண்ணா பிள்ளை ஸ்ட்ரீட், சென்னை ஆறு லட்சத்தி ஒன்றுங்க. Sri Jothi waste paper company, number இருபது, அண்ணா பிள்ளை ஸ்ட்ரீட், சென்னை ஆறு லட்சத்தி ஒன்று. ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா nine double four double four zero one four zero two, nine double four double four zero one four zero two.
एक relationship
Landline number வந்து zero double four two five double two two eight zero eight. Landline number வந்து zero double four two five double two two eight zero eight. இவங்கள்ட்ட வந்து எல்லா விதமான அட்டைகளுமே வச்சுருப்பாங்க. விலையும் கம்மியாக இருக்குங்க. இங்கே தான் நான் வந்து பார்த்திங்கன்னா அட்டைகள் எல்லாமே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது இங்கே தான் வாங்குவேன்.
लेकिन तुम ये भूल गए, तुम्हें
வெளியூராக இருந்தது அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து ட்ராவல்ஸில் அனுப்பணும் அப்படின்னாலும் அவங்க அனுப்பிச்சி வைப்பாங்க. அந்த விவரங்கள் எல்லாமே நீங்கள் வந்து அவங்கள்ட்ட கேளுங்க, அது எல்லாமே வந்து பண்ணி கொடுப்பாங்க. அட்டைகள் வந்து இங்கே தான் நான் வாங்குவேங்க. உங்களுக்கு வந்து வெளியூராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் ஊரில் வந்து எங்கே கிடைக்குமோ விசாரித்து பாருங்கள். ஃபேன்சி ஸ்டோர் அந்த மாதிரிலாம் விசாரிச்சிங்கன்னா தெரியும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு பேப்பர்லாம் விற்கிறாங்க இல்லையா, அங்கே கேட்டிங்கனாலும் உங்களுக்கு தெரிய வரும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
उसके बाद तुमने मुझे सारी स्टोरी।